என்ன செய்யறாங்கப்பா? உடனே இன்னா லில்லாஹ் ஃபார்வேர்ட் பண்றாங்க. ஸ்டிக்கர் வச்சிருக்கிறாங்கல்ல, முன்னாடியே ஸ்டிக்கர் வச்சிருப்பாங்க. அதை என்ன செய்வாங்க? அப்படியே தூக்கி. இதுல நன்மை இருக்கா? இருக்கு. எப்ப தெரியுமா? நாம சொல்லிக்கொண்டே ஃபார்வேர்டு பண்ண நன்மை இருக்கு. நாம சொன்ன பிறகு இதை ஃபார்வேர்ட் பண்ண நன்மை இருக்கு. சும்மா வந்த உடனே ஃபார்வேர்ட் பண்றது. தங்க குர்ஆன்ல எல்லாம் என்ன சொல்றான்? அவங்களுக்கு சோதனை ஏற்பட்டா என்ன செய்வாங்க? சொல்லுவாங்கன்னு சொல்றான். காலு சொல்லுங்க, என்ன அர்த்தம்னா சொல்லுவாங்க. குறைஞ்சது நம்ம டைப் பண்ணணும். நம்ம போன்ல நம்மளுக்கு மௌத்து செய்தி வருதுன்னு சொன்னா இன்னாலில்லாஹ் ஸ்டிக்கரை எடுத்து அனுப்புறது தப்பு இல்லம்மா. ஆனா அதை சொல்லிக்கொண்டு அனுப்பலாம். சொன்ன பிறகு என்ன செய்யலாம்? சும்மா சொல்லவே இல்லை, அனுப்புறாரு, நன்மை இருக்காமா? சரி, என்ன நன்மை? சும்மா எப்பேற்பட்ட நன்மை. ஜஸ்ட் அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பை பார்த்தவங்க, இதை சொன்னீங்கன்னா ரப்பின் புறத்திலிருந்து, தன்னை சொல்றான், என் புறத்திலிருந்து விசேஷமான ரஹமத் உங்களுக்கு கிடைக்கும். விசேஷமான அல்லாஹுடைய ரஹமத் வேணுமா வேணாமா? அப்ப அல்லாஹுடைய ரஹமத் கிடைக்கிறதுக்கு ஜஸ்ட் இந்த வார்த்தையை சொன்னாலே, சோதனையின் போது மௌத்து செய்தியின் போது இந்த வார்த்தையை சொன்னாலே கிடைக்கும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்றான், நீங்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருப்பீர்கள். என்னவாக இருக்கிறீர்கள்? தங்கம், ஹிதாயத்துடைய அடையாளம் என்கிறது நேர்வழியின் அடையாளம். இந்த மாதிரி சோதனையின் போது நாம சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும் கூட. புரிஞ்ச ஹபீஸ்? அப்ப இந்த மாதிரி நீங்க வந்து சரி பெரிய பசங்களா இருக்கிறீங்க, மௌத்து செய்தி வந்த உடனே டக்குன்னு என்ன சொல்லலாம்? எங்க அது எப்படி சொல்லணும்? இன்னா இல்லை இன்னா ஜுன் இன்னா லில்லாஹி இன்னா லில்லாஹி எப்படி சொல்லணும்? வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க.
இன்னா இலைஹி ராஜிஊன்.
என்ன அர்த்தம்மா? என்ன அர்த்தம்? ரெண்டு பகுதிமா. நிச்சயமாக நாம் எல்லோருமே யாருக்கு உரியவர்கள்? உண்மைதான தங்கம். நம்முடைய உயிர் நமக்கு சொந்தமானதா? நம்முடைய உயிரை யாருக்கு கொடுத்தது? அப்ப அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். சரி, ஒண்ணு. அல்லாஹுவின் பக்கம்தான் கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம என்ன செய்ய போகிறோம்? போகத்தான் போகிறோம்.